நடுவர் அவர்களே, இந்த ஆண்கள் தான் பக்தியை வளர்க்கிறார்கள் அப்படின்னு தானே ராசராசனை சொன்னீங்க, ஆண்டாள் நாச்சியார சொன்னீங்க, எல்லாத்தையும் சொன்னீங்க, நான் ஒன்றும் மறுக்கல. பக்தியை வளர்த்தவர்கள் ஆண்களா பெண்களா தலைப்பா, இல்ல பக்தியை வளர்ப்பவர்கள் ஆண்களா பெண்களா தலைப்பா? இன்னைக்கு யாரு வளர்க்கறா அப்படின்னு தான் அவங்க. நீங்கள் கோயிலை கட்டுகிறீர்கள், நாங்கள் உங்களையே கட்டுகிறோமேன்னு. நீங்க எங்களை கட்டுனத்துக்கு அப்புறம்தாம்மா நாங்க கோயிலையே கட்ட ஆரம்பிச்சோம். ஏன்னா ஒரு பாவத்துக்கு ஒரு பரிகாரம் செய்ய வேண்டாமா? வேண்டாமா? அப்புறம் அடுத்து வந்த என் தங்கச்சி வேற, நீங்கள் கோயிலை வீட்டை விட்டு கோயிலுக்கு போகிறீர்கள், நாங்கள் வீட்டையே கோயிலாக்குகிறோம் அப்படின்னு. ஆனா ஒண்ணுமா, அந்த வீட்டு கோயில்ல மட்டும் ஆதி காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்களே அர்ச்சனை பண்றீங்க, அர்ச்சனை பண்றீங்க. நாங்க மௌன சாமியா மட்டுமே இருக்கிறோமேம்மா. ஏம்மா ஏம்மா ஏம்மா? இப்ப சார் வேற ஒண்ணும் இல்லை சார், நீங்க பக்தி உடையார் காரியத்தில் பதறார். ஒரு வித்து முளைக்கும் தன்மை போலே மெல்ல செய்து பயனடைவார். இதுதான் மகாகவி பாரதியார் பக்திக்கு கொடுத்த இலக்கணம். பக்தி உடையவர் பதற மாட்டார். ஏன் டென்ஷன் ஆவறீங்க? ஏன் டென்ஷன்? இப்ப நான் கேட்கிறேன், பக்தி உடையவர் ஏன் பதற மாட்டார்னா, எவன் எளிமையா இருக்கானோ அவன் பதற மாட்டான், எவன் பக்தியோடு இருக்கிறானோ அவன் எளிமையா இருப்பான். இப்ப யார் எந்த அணி எளிமையா இருக்குதுன்னு மேடையை பாருங்க, மேடையை பாருங்க. அவங்க அலங்காரத்தோட இருக்காங்கன்னு நீங்க நினைக்காதீங்க, அப்படிலாம் இல்ல. அவங்களால இதை விட எளிமையா வர முடியல சார், வர முடியல சார், வர முடியல சார். நீங்க இப்ப இது பிள்ளையார் சதுர்த்தி தானே, ஒருத்தர் தங்க அலங்காரம், ஒருத்தர் வைர அலங்காரம், ஒருத்தர் மாணிக்க அலங்காரம். நம்ம கேஸ் எல்லாமே விபூதி அலங்காரம், மீறினா சந்தன காப்பு அலங்காரம், வேற ஒரு அலங்காரம் கிடையாது. நீங்க மேக்கப் போட்டவர் இங்க இருக்காரு, வச்சுக்கிட்டு தான் சொல்றேன். ஒவ்வொருத்தருக்கும் 2 மணி நேரம் போடுறாங்க சார். ஒவ்வொருத்தர். நான்லாம் என் கல்யாணத்தினி கூட பவுடர் அடிக்கல சார், கல்யாணத்திலையும் கூட பவுடர் அடிக்கல. நாங்க என்ன சொல்றோம், நீங்க எளிமையாய் இருப்பது யார் அப்படின்னு தான், வேற ஒண்ணு இல்ல. ஒரு 100 ரூபா வேட்டியை வச்சே சார், 100 ரூபா கூட வேண்டாம் சார், ஒரு ரேஷன் வேட்டியை வச்சே நம்மால் தீபாவளியை கொண்டாடிடுவான் சார், கொண்டாடிடுவான், கொண்டாடிடுவான். ஆனா அவங்க இருக்கே கடற்கடையா ஏறி இறங்குறாங்க சார். நான் சொல்றேன், சமீபத்துல தீபாவளிக்கு ஒரு நீதிபதி சொன்னார் சார், குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பட்டாசு வெடிச்சிடணும். தீர்ப்பு வந்துச்சா? என் ஆதங்கம் எல்லாம் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள புடவையை எடுத்துடணும். ஒரு தீர்ப்பு ஒழுங்க.